இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் இன்றைக்கு சட்டமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கிறார். இந்த நிதிநிலை அறிக்கையானது அனைத்து பகுதி மக்களுடைய எதிர்பார்ப்புகளையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வளர்ச்சியும் கருத்தில் கொண்டு தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கையை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே வரவேற்கிறோம். இன்றைக்கு ஒன்றிய அரசு பிஜேபி ஆட்சி செய்யாத எதிர்க்கட்சிகள் ஆட்சி செய்கின்ற மாநிலங்களுக்கு நிதி பகிர்விலே பாரபட்சம் காட்டப்படுகிறது. அதே போல வெள்ள நிவாரண பேரிடர் நிதியிலே பாரபட்சம் காட்டப்படுகிறது.
கேமரா கேமரா பத்திரமா கேபிள் இழுப்பானுங்க.
மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான்,
கேமரா வேணா கீழே இறக்கி.
தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் மாணவர்களுக்கான பிஎம் ஸ்ரீ நிதியை விடுவிக்கப்படும் என்று ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு கோடி ரூபாயை தமிழக மாணவர்களுக்கு வழங்காமல் இன்றைக்கு ஒன்றிய அரசு நிறுத்தி வைக்கிறது. இத்தகைய கடுமையான நிதி நெருக்கடியிலும் தமிழக அரசு கல்விக்கு ஒதுக்கின்ற நிதியை செலவினமாக கருதாமல் பள்ளிக்கல்வித்துறைக்கு நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறது. அதே போல உயர்கல்வித்துறைக்கு எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறது. ஆகவே கல்வித்துறைக்கு ஐம்பத்தைந்து ஐம்பத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி பதினாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறது. ஆகவே கல்விக்கு ஒதுக்கின்ற நிதியை எதிர்கால தலைமுறை தலைமுறைக்கான அவருடைய அறிவாற்றலுக்காக செய்கின்ற முதலீடாக கருதி இன்றைக்கு கல்வித்துறைக்கு அதிக அளவு இன்றைக்கு தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறது. அதே போல சமூக நலத்திட்டங்களை நிறைவேற்று நிறைவேற்றுவதற்கு இந்த நிதிநிலை அறிக்கையில் பதினைஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறது. குறிப்பாக மகளிருடைய மேம்பாட்டுக்காக பல்வேறு திட்டங்களை இந்த நிதிநிலை அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கு இந்த ஆண்டு பதிமூணாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் இந்த நிதிநிலை அறிக்கையிலே மகளிர் உரிமைத் தொகைக்காக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மகளிர் சுய உதவிகளுக்கு கடன் பெறுவதற்காக முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் வங்கி கடன் வழங்குவதற்காக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மகளிர் அவருடைய சொந்த பெயரில் பத்திரம் செய்தால் ஒரு சதவீதம் அவர்களுக்கு கட்டணத்தில் சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல மகளிர் தொழில் முனைவோருக்கு பத்து லட்சம் கடன் பெற்றால் அதாவது இருபது சதவீதம் மானியம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளிலே இடஒதுக்கீடு வழங்கியிருப்பதை வரவேற்கிறோம். அதே போல ஏழை எளிய மக்கள் நீண்ட நாட்களாக குடியிருக்கின்ற அரச புறம்போக்கு நிலங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. இன்றைக்கு ஐந்து லட்சம் பட்டாக்கள் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வரவேற்கிறோம். அதே போல இந்த ஆண்டு கலைஞர் வீட்டு கே கே ஐ திட்டத்தில், கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு மூவாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல பழைய வீடுகள் இருபத்தைந்தாயிரம் வீடுகள் கட்டுவதற்கான நிதியையும் இந்த நிதி அறிக்கையில் அறுநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே வரவேற்கிறோம். அதே போல கல்வியும் மருத்துவமும் இரண்டு கண்களாக பாவித்து இந்த அரசு இன்றைக்கு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு இருபத்தோராயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்கிறது. அதே போல சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பொருளாதாரத்திலும் உள்ளூர் வேலை வாய்ப்பிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆகவே சிறு குறு நடுத்தர தொழிலுடைய மேம்பாட்டிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கோடி ரூபாய் இந்த நிதிநிலை அறிக்கையிலே அறிவித்திருப்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே வரவேற்கிறோம். அதே போல மாணவர்களுடைய கல்லூரி மாணவர்கள் பயன்பெறும் வகையில், அதாவது மணிக்கணினிகள் இன்றைக்கு இருபது லட்சம் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல அரசு ஊழியர்கள், அதே போல ஆசிரியர்கள் விடுப்பு ஈட்டு உடுப்பை சரண்டர் செய்தால் பதினைந்து நாட்களுக்கான பணத்தை வழங்குகின்ற இந்த திட்டத்தின் மூலமாக ஒன்பது லட்சம் அரசு ஊழியர்கள் பயன்பெற இருக்கிறார்கள். அதோடு மட்டுமில்லாமல் தொடர்ந்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதையும் இந்த அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். அதே போல மாணவர்கள் பெற்ற அனைத்து கல்விக் கடனையும் ரத்து செய்ய வேண்டும். அதே போல tamilnadu மூணு புள்ளி அஞ்சு லட்சம் அனைத்து துறைகளும் வேலை வாய்ப்புகள் அதாவது பூர்த்தி செய்யாமல் இருக்கின்றன. காலியாக இருக்கின்ற அந்த வேலை வாய்ப்புகளை அரசு தேர்வாணையம் மூலமாக டிஎன்பிஎஸ்சி மூலமாக நிரப்பப்பட வேண்டும். அதே போல வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறை நடைமுறைப்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை பழங்குடி பழங்குடி அல்லாத மலைவாழ் மக்கள் குடியிருக்கின்ற வீடுகளுக்கும் சாகுபடி செய்கின்ற நிலங்களுக்கும் பட்டா வழங்க வேண்டும். அரசு துறைகளில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றக்கூடியவர்களுக்கு அரசின் சார்பிலே அவர்களுக்கு காலமுறை ஊதியம் மற்றும் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக அரசின் கவனத்துக்கு எடுத்து செல்ல இருக்கிறோம். அதே போல இன்றைக்கு ஜாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடியவர்களை உடைய பெற்றோர்களால் அல்லது உறவினர்கள் அல்லது ஜாதி வெறியர்களால் இன்றைக்கு ஆணவ படுகொலை செய்கிறார்கள். ஆகவே அந்த ஆணவ படுகொலை தடுக்க இன்றைக்கு தனி சட்டத்தை நடப்பு கூட்டத்தொடரிலேயே தமிழக அரசு இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் நாங்கள் நடைபெறக்கின்ற கூட்டத்தொடரில் முன்வைக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.